Before getting in out ஆயிடுறான். ஸோ அவனுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியறதுக்கு முன்னாடி ஃபார்ம் ஸ்ட்ரைக் பண்ணி அவுட் ஆயிடுறான்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றோம். எப்போ அப்படி சொல்றோம்னா நல்ல பால் அவுட் எடுத்துன்னு போச்சு. மெக்ஸ்வீனி அப்படி நினைப்பாரு, உஸ்மான் குவாஜா அப்படி நினைப்பாரு, டவுனாவே இருக்க மாட்டாரு, நல்ல பாலுக்கு அவுட் ஆயிட்டோன்னு. அதே நீங்க சுப்மன் கில் அப்படி சொல்ல முடியுமா? அதே பிரெத்தில் ஒரு கம்பேரிசன் சொல்றேன். சுப்மன் கில்லும் ஆடின்னு இருக்காரு. அவர் India விட்டா வெளியில போனால் க ஒரு ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப ரொம்ப சுமார். அப்போ Brisbane Gabba ல அடிச்ச நைன்ட்டிக்கு அப்புறம் ரொம்ப சுமாராக இருக்குது ரெக்கார்டு. இது திருப்பி பாருங்க, இன்னைக்கு ஒரு என்ன ஷாட் பாருங்க, அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போயிட்டு ஒரு மாதிரி க்ரீம் பண்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷியாக போயிட்டு அடிக்க, இந்தியன் கண்டிஷன்ஸ்ல பட்டிருக்கும், பாயிண்ட் மேலே நாலு போயிருக்கலாமா இருக்கும். பட் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல பால் கொஞ்சம் டெக் ஆகி இந்த பக்கம் அந்த பக்கம் நவுறச்ச பேஸ்ல இந்த மாதிரி ஸ்லிப் கார்டன்ல என்ன கேட்சிங் அது, Phenomenal கேட்ச் அங்கே பிடிச்சது.
அதே Marsh.
ஆமா, Phenomenal கேட்ச் அது பிடிச்சது, பறந்தது இல்லையா? ஸோ அவர் என்ன ஹெப்டியாக பல்கியார், அதுக்கும் அப்பாற்பட்டு லெஃப்ட் சைடில் அன்நேச்சுரல் சைடில் பறந்து பிடிச்சது யார் உங்களுக்கு? பைசன் அப்படின்றான் மிச்சல் Marsh நிக் நேம்.